அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to umma's kitchen. இன்றைக்கு நாங்கள் இடியாப்பமா, அதாவது வறுத்த அரிசி மாவை பயன்படுத்தி எப்படி ஸ்ரீலங்கன் ஸ்டைலில் லெவரியா செய்கிறேன்னு சொல்லித்தான் பார்க்க போகிறோம். நாங்கள் லெவரியா உள்ளுக்கு வைக்கிறதுக்காக, லெவரியாவோட ஃபில்லிங்ஸுக்காக தேங்காய் துருவலையும் சர்க்கரையையும் பயன்படுத்தி சீனி சம்பல் செஞ்சு கொள்ள வேணும். அதுக்குத்தான் நான் இது ஒரு தேங்காயை துருவி எடுத்துக்கொண்டேன். சீனி சம்பலுக்காக வேண்டி ஒரு சட்டியை நான் அடுப்பில் வச்சுட்டு துருவின தேங்காய் அந்த சட்டியில் போட்டுக்கொள்கிறேன். அதோட இதுக்கு ஒரு கப்புக்கு கருப்பட்டி தூள் சேர்த்திக்கொள்கிறேன். கருப்பட்டி தூள் தான் சேர்த்த வேணும்னு சொல்லி இல்லை, நாங்கள் சீனியும் சேர்த்திக்கொள்ளலும். அதோட கொஞ்சமாக உப்பும் சேர்த்திக்கொள்கிறேன். அதோட 4-5 ஏலக்காவை தட்டி விட்டுட்டு ஏலக்காய் தூளையும் சேர்த்திக்கொண்டேன். எல்லாம் சேர்த்து இதை மாதிரி ஒரு 5 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நாங்கள் நல்லா கிளறி கொண்டே இருக்க வேணும். நாங்கள் இதை கிளறி கொண்டு இருக்கிற டைமுக்கு எங்களுக்கு மாற்றம் விளங்கும். நாங்கள் சேர்த்தின கருப்பட்டி அல்லது சீனி கரைஞ்சி தேங்காய் துருவல் வந்து அதை அப்படியே உறிஞ்சி எடுத்துக்கொள்ளும். அந்த டைமில் எங்களோட பதம் சரின்னு சொல்லி அர்த்தம். நாங்கள் அந்த டைமில் இதை ஆஃப் பண்ணி விட்டுறலும். நான் அதை ஆஃப் பண்ணி ஆற விட்டுட்டு லெவரியா செய்கிறதுக்காக வேண்டி நான் 2 கப்புக்கு அரிசிமா, வறுத்த அரிசிமா, இடியாப்பமா சொல்லேலும் அதை எடுத்துக்கொண்டேன். அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கொள்கிறேன். உப்பை சேர்த்து இதை மாதிரி மாவாக ஒரு பிரட்டு பிரட்டி விட வேணும். இதை மாதிரி எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட வேணும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு நான் இளம் சூடான சுடுதண்ணி எடுத்துக்கொண்டேன். அந்த சுடுதண்ணியை ஊற்றி இந்த மாவை குழைச்சி எடுத்துக்கொள்கிறேன். இது நான் கடையில் வாங்கின மாண்டத்தால் அந்த பெக்கெட்லேயே இன்ஸ்ட்ரக்ஷன் தந்திருக்குது, எந்த மாதிரி தண்ணியை பயன்படுத்தி நாங்கள் இந்த மாவை குழைச்சி எடுத்துக்கொள்ளணும்னு சொல்லி. இந்த மாவுக்கு இளம் சூடான சுடுதண்ணி தான் சேர்த்து குழைச்சி எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் வீட்டிலேயே மா இடிச்சோ அல்லது அரைச்சியோ வறுத்தெடுக்கிற மாவுக்கு கொதிக்க கொதிக்க தண்ணி ஊற்றி தான் இடியாப்பமோ அல்லது லெவரியாவுக்கு நாங்கள் புளிகிற இடியாப்பமோ எது வேணும்னாலும் புளிஞ்சு எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் கடையில் வாங்குறோன்னா அந்த பேக்கெட்டில் தந்திக்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை பார்த்து நாங்கள் மாவுக்கு தண்ணி ஊற்றி குழச்சி கொள்வது நல்லது. நான் லெவரியாவை இடியாப்பத்தட்டில் வச்சு தான் அவிச்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். அதுக்கு எண்ணெயை தடவி எடுத்துக்கொள்கிறேன். நீங்களும் இடியாப்பத்தட்டில் வச்சு அவிச்சு எடுத்துக்கொள்ளலும். இது நான் நார்மலாக இடியாப்பம் அவிக்கிற தட்டு. லெவரியாவுக்கே இதை விட பெரிய தட்டும் வருகிறது, அது இருந்தால் கூட நல்லது தான். இதுதான் நான் இடியாப்பம் புளியிற உரல். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். நான் இடியாப்பம் புளியறதுக்கு இதைத்தான் யூஸ் பண்ணுவேன். இதை யூஸ் பண்ணி தான் நான் லெவரியாவும் செய்ய போகிறேன்.
ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் நாங்கள் கடையில் லெவரியா வாங்குறேன்னு சொன்னால் மைதா மாவில் செஞ்ச லேவரியா தான் அதிகமாக விற்பாங்க. அரிசி மாவால் செஞ்சது விற்கிறது ரொம்பவே குறைவு. ஆனால் எங்களுக்கு அரிசி மா சீப்பாகவும் அதே நேரம் ரொம்பவே ஹெல்த்தியாகவும் எங்களுக்கு அரிசி மா வீட்டிலேயே தயார் செஞ்சு கொள்ளையிலும் அதை யூஸ் பண்ணி நாங்கள் இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்றது எங்களோட உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. நான் இந்த ட்ரேயில் விரிச்சிக்கிற ஃபொயில் பேப்பரில் தான் எங்களோட லேவரியாவை புழிஞ்சி மடித்து விட்டு எடுத்துக்கொள்ள போகிறேன். எங்களுக்கு வாழை இலை கிடைச்சா வாழை இலையில் கூட புழிஞ்சி விட்டுட்டு மடித்து எடுத்துக்கொள்ளையிலும். எங்களுக்கு லெவரியாவை வந்து டைரெக்டாக இடியாப்ப தட்டிலே புழிஞ்சிட்டு மடிக்க இயலாது. அதால் தான் நாங்கள் இதை மாதிரி புழிஞ்சி மடித்து விட்டுட்டு அதுக்கு பிறகு தட்டுக்கு மாற்றிக்கொள்ள வேணும். நாங்கள் இடியாப்பத்துக்கு புளியறதை விட கொஞ்சம் பெரிய அளவாகவே இதை நாங்கள் புழிஞ்சு எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள் நான் எப்படி புழிஞ்சிக்கிறேன்னு சொல்லி பாருங்கள். நான் ஆல்ரெடி செஞ்சு ஆற வச்சு வச்ச சீனி சம்பளம் ரெடி ஆயிருச்சு. அதுவும் நல்லா ஆறி இருக்குது. இப்போ நான் இதை இதில் வச்சுக்கொள்கிறேன். நாங்கள் சீனி சம்பளம் வைக்கிற நேரம் லெவரியாவில் நடுவில் வைக்காமல் கொஞ்சம் ஓரத்துக்காக்கி நான் வச்சிக்கிற மாதிரி வச்சுக்கொள்ள வேணும். நாங்கள் லேவரியாவை மடிக்கிற டைமில் எங்களோட ஃபொயில் பேப்பரை இதை மாதிரி உயர்த்தி விட்டுட்டு இதை மாதிரி மடித்து எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், நான் அதை உயர்த்த உயர்த்த இது ரோல் ஆகி கொண்டு வருகிறது. இந்த டைமில் எங்களோட இடியாப்பத்தட்டு இதை மாதிரி வச்சு இன்னும் கொஞ்சம் உயர்த்தி விட்டால் எங்களோட லெவரியா வந்து இந்த இடியாப்பத்தட்டுக்கு வந்துடும். அதை நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி நடுவில் வச்சுட்டா சரி. நாங்கள் கையால் பிடிச்சி தூக்கி வைக்க பார்த்தோன்னு சொன்னால் அது வந்து ஒன்று ஒன்று ஒட்டி கட்டியாகும். அதெல்லாம் நாங்கள் இயன்ற வரைக்கும் கையால் பிடிச்சி இதை அட்ஜஸ்ட் பண்ணுறத கொஞ்சம் தவிர்த்து கொண்டால் நல்லது. பாருங்கள், சூப்பராக எங்களோட லெவரியா ரெடி ஆகிருச்சு. அதை மாதிரி நான் எல்லாத்தையும் புழிஞ்சு எடுத்துக்கொள்கிறேன். நான் திருப்பொரு முறை காட்டுறேன் எப்படி நான் இதை புழிஞ்சி ரோல் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன்னு சொல்லி. அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கே. பாருங்கள், இதை நான் இடியாப்பத்தை விட கொஞ்சம் பெரிய அளவாக புழிஞ்சு எடுத்துக்கொள்கிறேன். நடுவில் வைக்காமல் கொஞ்சம் ஓரமாக்கியே எங்களோட இந்த சீனி சம்பளை வச்சுக்கொள்கிறேன். வச்சதுக்கு பிறகு இடியாப்பத்தட்டையும் இதை மாதிரி வச்சுட்டு எங்களோட ஃபொயில் பேப்பரை உயர்த்தி இதை மாதிரி ரோல் பண்ணி விட்டால் சரி. பாருங்கள், இதை மாதிரி தான்.
இப்போ நான் இதை இட்லி சட்டியில் வச்சு தான் அவிச்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். நான் ரெண்டு ரெண்டாக வச்சு தான் அவிக்க போகிறேன். உங்கள்கிட்ட பெரிய சட்டியாக இருந்தால், கிட்ட பெரிய சட்டி இருந்தால் ஒன்றுக்குள்ளே 4-5 கூட வச்சு அவிச்சு கொள்ளலும். ஆனால் ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு அவிக்கக்கூடாது. அப்படி வச்சோன்னு சொன்னால் ஒன்றோடு ஒன்று பட்டு ஒட்டி எங்களோட லெவரியாவே ஒரு மாதிரியாக மாகுழி மாதிரி வந்துடும். பாருங்கள், இது வச்சு எப்படியும் ஒரு 3 to 4 மினிட்ஸ்லேயே நல்லா அவிஞ்சி வந்துருச்சு. ஆல்ரெடி நான் சட்டியில் தண்ணி ஊற்றி நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கொண்டதால் எங்களோட லெவரியாவெல்லாம் ரொம்பவே குயிக்காக வெந்துருச்சு. பாருங்கள், எல்லா லெவரியாவும் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குதுன்னு சொல்லி ரொம்பவே சாஃப்டாக ரொம்பவே சூப்பராக வந்திருக்குது. உங்களுக்கு மார்னிங்லேயோ அல்லது ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட இதை செஞ்சு எடுத்துக்கொள்ளலும். நான் இப்போண்ட பிச்சு காட்டுறேன் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக சாஃப்டாக இருக்குதுன்னு சொல்லி. உள்ளுக்குள்ள சீனி சம்பளம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. சீனி இதுக்கு ரொம்ப அதிகமாகவும் இல்லை, ரொம்ப குறைவாகவும் இல்லை, கணக்காக இருக்குது. அதே நேரம் உப்பும் நாங்கள் இதுக்கு சேர்த்தினத்தால் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.